அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிக முக்கியமானது. திருக்குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமாக உருவாக்கியதா அல்லது இறைவன் அல்லாஹு அவர்களுக்கு வழங்கியதா? அப்படி இறைவன் வழங்கியதாக இருந்தால் அது எந்த வகையில் வழங்கப்பட்டது? இந்த கேள்விகளுக்கான தெளிவான பதிலை அறிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதருக்கும் அவசியம். இறை தூதர்களின் வரலாறு. இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இறுதி தூதர் அல்ல. அதே நேரத்தில் இறை இறுதி தூதர். முதல் மனிதராகிய ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஏராளமான இறை தூதர்கள் அனுப்பப்பட்டுள்ளனர். எத்தனை தூதர்கள் வந்தார்கள் என்று குர்ஆன் எண் சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் பல தூதர்களை அனுப்பினோம் என்று தெளிவாக கூறுகிறது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவர்களுடைய மொழியில் அல்லாஹு ஒரு முக்கியமான விதியை பின்பற்றினான். ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர்கள் புரிந்து கொள்ளும் மொழியிலே அனுப்பினோம். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூக மொழியில், ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூக மொழியில், தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூக மொழியில், இவ்வாறே ஒவ்வொரு தூதருக்கும் வேதம் வழங்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில உலக தூதர். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் ஒரு ஊருக்கோ ஒரு இனத்துக்கோ ஒரு மொழிக்கோ அனுப்பப்படவில்லை. அகில உலக மக்களுக்காக அனுப்பப்பட்ட இறுதி இறை தூதர். அதனால்தான் அவருக்கு பின் வேறு தூதர் இல்லை, அவர்களுக்கு பின் வேறு வேதமும் இல்லை. இதன் காரணமாகத்தான் குர்ஆன் இறுதி வேதம் என்று கூறப்படுகிறது. குர்ஆன் ஏன் அரபு மொழியில்? இங்கே சிலர் கேட்கிறார்கள், உலகத்துக்கே வழிகாட்டும் வேதம் ஏன் அரபு மொழியில் அருளப்பட்டது? இதற்கு இஸ்லாம் தெளிவான பதிலை தருகிறது. அரபு மொழி தேவ மொழியோ என்பதற்காக அல்ல. அரபு மொழி உயர்ந்த மொழி என்பதற்காக அல்ல. எல்லா மொழிகளும் சமமானவை. மொழியின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை. ஒரு மொழி தவிர்க்க முடியாத அவசியம். உலகம் முழுவதற்கும் ஒரு சட்டம், ஒரு வழிகாட்டி, ஒரு தலைவர் அனுப்ப வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டியது தவிர்க்க முடியாதது. அரபு மொழிக்கு பதிலாக தமிழ் மொழியில் அனுப்பப்பட்டிருந்தால் மற்ற மொழியினர் கேள்வி எழுப்பியிருப்பார்கள். எந்த மொழியிலும் எல்லோரையும் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது.
தேசிய கீதம் உதாரணம் நாம் இந்தியாவில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், வங்காளம் பல மொழிகள் பேசுகிறோம். ஆனால் நமது தேசிய கீதம் வங்காள மொழியில். அதனால் வங்காள மொழி உயர்ந்ததா? மற்ற மொழிகள் தாழ்ந்ததா? நாட்டின் ஒருமைப்பாட்டுக்காக மொழி உணர்வை சற்றே ஒதுக்கி வைத்தோம். உலக ஒருமைப்பாடு இஸ்லாமின் நோக்கம். அதே போல உலக ஒருமைப்பாட்டுக்காக மனித குலம் ஒரே நல்வழியை பின்பற்ற வேண்டும். சில இடங்களில் மொழி உணர்வை ஒதுக்கி வைப்பதில் எந்த தீங்கும் இல்லை, மாபெரும் நன்மைகளாக உண்டு. குர்ஆன் எவ்வாறு அருளப்பட்டது? இப்போது நாம் முக்கியமாக பகுதியில் வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் சுருக்கம். இயற்பெயர் முகமது. பிறந்த ஆண்டு கிபி ஐநூற்றி எழுபது. பிறந்த இடம் மக்கா. தாயின் வயிற்றிலேயே தந்தையை இழந்தார். சிறு வயதிலேயே தாயையும் இழந்தார். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிப், அதன் பின் பெரிய தந்தை அபுதாலிப். இளமை கால வாழ்க்கை சிறு வயதில் ஆடு மேய்த்தார். இளமை பருவத்தில் வியாபாரம், நேர்மை, நம்பிக்கை, அல் அமீன். இருபத்தைந்து வயதில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்தார்கள். வாழ்க்கையில் பொருளாதார சிரமம் இல்லை. அன்றைய அரபு சமுதாய நிலை. அந்த சமுதாயம் பல கடவுள் வழிபாடு, மூட நம்பிக்கை, பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்தல், மதுபானம், அநாகரிக வாழ்க்கை, இந்த குலவெறி, சிறிய காரணத்திற்கே தேவையில்லாத தவறான வழிகள். இத்தகைய சூழலை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் வேதனைப்பட்டது. ஹிரா குகை தனிமை சிந்தனை. நாற்பது வயதில் மக்காவிற்கு வெளியே உள்ள ஹிரா குகை தனிமையில் சிந்தனை நாட்கள் நாட்களாக தங்கியிருப்பார்கள். முதல் வஹி இறை செய்தி. ஒரு நாள் வானம் பூமி தொட்ட அளவிற்கு பிரம்மாண்ட உருவம். ஓது என்று கட்டளை. எனக்கு ஓத தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மூன்றாவது முறையில் படைத்த உமது இறைவனின் பெயராக ஓதுவீராக. இதுவே முதல் வஹி. அதிர்ச்சி மற்றும் ஆறுதல். அதிர்ச்சியுடன் வீட்டிற்கு வந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். பின்னர் வரகா பின் நௌஃபல் நீர் இறை தூதர் என்று உறுதி செய்தார். இருபத்தி மூன்று ஆண்டுகள் அருளப்பட்ட குர்ஆன் ஒரே நாளில் இல்லை, ஒரே இடத்தில் இல்லை, சூழ்நிலைக்கு ஏற்ப இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறிது சிறிதாக இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அருளப்பட்ட இறை செய்திகளில் தொகுப்பே திருக்குர்ஆன். அன்பார்ந்த உறவுகளே, குர்ஆன் மனிதனால் எழுதப்பட்டது அல்ல, காலத்திற்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது அல்ல. இறைவன் அல்லாஹு நேரடியாக வழங்கிய இறுதி வழிகாட்டி. அல்லாஹு நம் அனைவருக்கும் குர்ஆனை புரிந்து அதன் வழியில் வாழ, மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல தௌஃபீக்கை தருவானாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் குர்ஆனின் பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சேர்ந்தே பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.